நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
58,000 ரூபா பட்ஜெட்ல இருந்து இன்னைக்கு வண்டி வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. Top end model, alloy wheel, ABS எல்லாமே வரக்கூடிய டைப்பு. நிறைய பேர் கேட்குற ஸ்கார்பியோ டாப் மாடல் வண்டி அவைலபிளா இருக்கு. லட்ச ரூபா 2 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராஜ் கார்ஸ்ல நிறைய வண்டி அவைலபிளா இருக்கும். எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு அருமையான வண்டி இன்னைக்கான அப்டேட்ல பார்த்தீங்க அப்படின்னா வந்திருக்கு. வேகனா விரும்புறவங்க இந்த வண்டி ரொம்ப வந்து விரும்புவாங்க. ஏன்னா சில கார் மார்க்கெட்ல தான் லோ பட்ஜெட்ல நிறைய யூஸ்ஃபுல்லான உங்களுக்கு தேவையான கார்கள் எல்லாமே வந்து வந்துட்டு இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மார்க்கெட் தான் பார்த்தீங்கன்னா ராஜ் கார்ஸ் தான் இன்னைக்கான அப்டேட்ல நம்ம வந்து வந்திருக்கோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு தரமான கார் ரிவ்யூ தான் பார்க்க போறோம். ஃபோர்ட் ஃபிகோ இருக்கு, மாருதி சுசுகி எஸ்டீம் வெறும் 58,000 ரூபா பட்ஜெட்ல இருந்து இன்னைக்கு வண்டி வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. சாண்ட்ரோ இருக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் ஃபியஸ்டா இருக்கு, ஸ்கார்பியோ முக்கியமா நிறைய பேர் கேட்குற ஸ்கார்பியோ டாப் மாடல் வண்டி அவைலபிளா இருக்கு. அது மாதிரி ஜென் எஸ்டிலோ இருக்கு. இந்த மாதிரி எல்லா வண்டிகளை பத்தி ஒன் பை ஒன்னா வந்து பார்த்து தெரிஞ்சு போறோம். லொகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம், தென்காசி TO திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்ல கரெக்டா பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்னு சொல்லி வரும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் தான் இவங்களோட ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. வீடியோவை அப் டு எண்டு வரைக்கும் பாருங்க, என்னென்ன வண்டிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா எக்ஸ்பிளைனா பார்க்கலாம். யோகேஷனை பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இன்னைக்கு வீட்டு வரைக்கும் போயிட்டாங்க. நம்ம அதனால வந்து அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டிருந்தோம், நீங்க ரிவ்யூ எடுங்க, நான் வர டிலே ஆகும்னு சொல்லியிருக்காப்ல. ஸோ அதனால நம்ம தான் இன்னைக்கு வண்டிக்கு ஃபுல்லாகவே வந்து பேச போகிறோம். ஸோ எல்லா ப்ரைஸுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரிவ்யூ எடுக்க வந்திருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் கொடுங்கன்னு சொல்லியிருந்தோம். எல்லாமே உங்களுக்காக தான். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் மறக்காம லைக், அந்த லைக் பட்டன் அது ஏன் தட்ட மாட்டேங்கிறேன்னு தெரியும். முடிஞ்ச அளவுக்கு லைக் தட்டுங்க. இந்த வீடியோக்கு குறைஞ்சே பார்த்தீங்கன்னா 350லேருந்து 400 லைக் மேலே வந்து எதிர்பார்க்குறோம். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சப்போர்ட்டை வந்து கொடுங்க. இப்போ என்னென்ன வண்டி இருக்கு அப்படின்னு ஒன் பை ஒன்னா ஓவரால் பார்க்கலாம். வீடியோ அப்படியே எண்ட் வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1.5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராஜ் கார்ஸ்ல நிறைய வண்டி அவைலபிளா இருக்கும். இன்னைக்கான அப்டேட்ல நம்ம பார்த்துருக்கக்கூடிய ஒரு டீசல் வண்டிங்க, 2010 மாடல் வண்டி. டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே குட் கண்டிஷன்ல இருக்கும். எல்லாமே ஒரு 80% அபோவ் வந்துருக்கு. வண்டி பாடி அவுட்லைன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லைவா வந்து பாருங்க. ஏர் பேக் வரும் இந்த வண்டியில. வண்டி உள்ள இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்க, front side seat covers appearance பாருங்க. டியூல் ஏர் பேக் வந்துருது. வண்டியினோட ஓனர்ஷிப் பற்றி பார்க்கும்போது 4 ஓனர் கண்டிஷனில் இருக்கு. வண்டி நல்லா டீசல் வண்டி, குவாலிட்டி வைஸ் பக்காவாக இருக்குது. ரேட் மார்க்கெட்டில் 2 லட்ச ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஓனர் அதிகங்கிறதுனால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 1,50,000க்கு இந்த வண்டியை கொடுத்துலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் வந்து பண்ணி கொடுப்பாப்புல. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க, நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. 4 டயருமே நங்கூர மாதிரி ஜம்முன்னு இருக்கு. வண்டி வேணும்னா மிஸ் பண்ணாம டீசல் வண்டி, மைலேஜ் நல்லா கொடுக்கக்கூடிய வண்டி, நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா பை பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஹியூண்டாய் சாண்ட்ரோ ஜிங் லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் முக்கியமாக பார்த்தீங்கன்னா லோக்கல் 72 லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட கலர் வைஸ் பார்க்கும்போது மெரூன் ரெட் கலரில் ஜம்முன்னு இருக்குது. டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே லைவாக வந்து பாருங்க. இது ஒரு 2008 மாடல். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன் பார்க்கும் பொறுத்தளவுக்கு ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. AC, power steering, power window வரக்கூடிய டைப் தான். அப்படியே பேக் சைட் சீட் கவர்ஸோட வியூவும் பாருங்க. பேக் சைட் சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸை பாருங்க. ஃப்ரண்ட் சைட் வியூ பாருங்க. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்து ஒர்க்கிங் தான். சீட் கவர்ஸோட வியூ எல்லாமே பாருங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாண்ட்ரோ சிங்க்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் 1,65,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி ஒரு கம்மி பண்ணி ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு 1995 மாடல். இது வந்து மாருதி சுசுகியில் எஸ்டீம். அப்போவே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஆப்ஷன் டாப் மாடல் வண்டி. AC, power steering, power window எல்லாமே வந்து வருது. எஃப்சி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2027 வரைக்கும் எஃப்சி இருக்குது. எல்லா வீலுமே அலாய்வில் இருந்து வந்துருது. இந்த வண்டி ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அப்போ இருந்தே இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எல்எக்ஸ் வேரியன்ட். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. டாக்குமெண்ட்ஸ் பொறுத்தளவுக்கு பக்காவாக பண்ணி வச்சிருப்பாங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங் வரக்கூடிய டைப். இந்த ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூ பாருங்க. லோ பட்ஜெட். இன்னைக்கு மார்க்கெட்டில் இப்படி ஒரு வண்டி இருந்துச்சுன்னா குறைஞ்சே பார்த்தீங்கன்னா 80 ரூபா குறையாம சொல்லுவாங்க. நம்ம ராஜ் கார்ஸில் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்காக இந்த வண்டி அவங்க கேட்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 58,000 ரூபா மட்டும் தான் சொல்கிறாங்க. 58,000 ரூபா அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டையும் குறைச்சி பேசி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு நீங்கள் வண்டி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் ஃபியஸ்டா, ஒரு top end model, alloy wheel, ABS எல்லாமே வரக்கூடிய டைப்பு. வண்டி பாடி அவுட்லைனை லைவாக வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. வண்டியினுடைய கலர் பார்த்தீங்க அப்படின்னா மெரூன் ரெட் கலரில் வந்து இருக்குது. இந்த ஃபியஸ்டாவோட மாடல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 2012 model, Ford Fiesta Classic Duratec ABS வரக்கூடிய டைப்பு. டிக்கி ஸ்பேஸ் நல்லா இருக்கும் வண்டியில். வண்டியினுடைய கலர் எலிஃபென்ட் கிரே கலரில் இருக்குது. நாலு டயருமே முத்தான கண்டிஷனில் இருக்குது. புது டயர் கண்டிஷனில் இருக்குது. நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும், டியூல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், அலாய் வீல்ஸ் வந்துருது. மார்க்கெட்டில் 3 லட்ச ரூபா பக்கம் சொல்லுவாங்க. ஆனால் இவங்க சொல்கிற ப்ரைஸ் கேட்டிங்கன்னா அப்படியே நம்ம வாயை பொளந்துரும். அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. பார்த்தீங்க அப்படின்னா டியூல் ஓனரில் இருக்குது. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கான பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வந்தால் இந்த ரேட்டையும் கம்மி பண்ணி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அடுத்து எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு அருமையான வண்டி இன்னைக்கான அப்டேட்ல பார்த்தீங்க அப்படின்னா வந்திருக்கு. எம்காக் இன்ஜின், 2010 மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 80% இருக்கும். வண்டி எப்படி கெத்தா குதிரை மாதிரி நிற்கும் பாருங்க. ஒயிட் குதிரை, வெள்ளை குதிரைன்னு சொல்லலாம். சைலுக்கெல்லாம் பாருங்க. 2010, நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கார்பியோ, ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பேக் சைடு அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. பேக்கில் அந்த டெய்லைட்லாம் பாருங்க. ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் இந்த ஏரியாலாம் பின்னாடி கொடுத்துருக்குது. இந்த வண்டிக்கு இந்த லுக்கு நல்லா இருக்கு. உள்ள இன்டீரியர் பாருங்க. அந்த டோர் பேர் சைட்லாம் பாருங்க. சோனி மியூசிக் செட்டு, உள்ள இன்டீரியர்லாம் தாறு மாறா இருக்கும். உங்களுக்கு டாப்ல பார்த்தீங்க அப்படின்னா ஃபேன் ப்ரொவிஷன் லாஸ்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏசியோட த்ரோவை வேற லெவலில் பின்ன வரைக்கும் உங்களுக்கு பூஸ்ட் பண்ணி வந்து கொடுக்கும். சைட் லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன்.
பேக் சைட் சீட் கவர்ஸோட வியூ அப்படியே லைவாக வந்து பாருங்க. பேக்ல இருந்து interior view, front side seat கவர்ஸோட view எல்லாமே லைவாக வந்து பாருங்க. இன்டீரியர் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். Power steering, power windows, Jetronic touch screen music system, seat covers வியூலாம் பாருங்க. வண்டி பார்த்தீங்க அப்படின்னா பக்கா கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் வந்து சொல்கிறாங்க. 2010 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,20,000 ரூபா கேட்குறாங்க. 4,20,000 மட்டும். அந்த ஃப்ரண்ட் மிரர்லாம் கொடுத்துருக்க வண்டிக்கு இன்னும் லுக் வந்து ஒரு வேற லெவல் லுக் வந்து காமிக்குன்னு சொல்லலாம். இந்த வண்டி நேரில் வந்தால் இந்த ரேட்டை இன்னும் நெகோஷியேட் பண்ணிக்கலாம். நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. 4,20,000 குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் ஜென் எஸ்டிலோ. வேகனா விரும்புறவங்க இந்த வண்டி ரொம்ப வந்து விரும்புவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இன்டீரியர் ஸ்பேஸ் வந்து நல்லா இருக்கும். நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜாக ஒரு 60% அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. AC, power steering, power windows, நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துருது. உங்களுக்கு வேகனாரில் கூட ஃபீச்சர்ஸ் வந்து கம்மியாக இருக்கலாம். ஆனால் இதில் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக வந்திருக்கும். ஸோ ப்ரைஸ் ரேஞ்ச் பற்றி பார்க்கும்போது உங்களுக்கு ரீசனபிளாக வந்து சொல்கிறாங்க. பேக் சைட் சீட் கவர்ஸோட வீலாம் பாருங்க. பேக்லேயே உங்களுக்கு பவர் விண்டோக்கான சுவிட்ச் எல்லாமே வந்து வந்துடும். இந்த வண்டியினுடைய பாடி அவுட்லைனாக இருக்கட்டும், இன்டீரியராக இருக்கட்டும், சஸ்பென்சராக இருக்கட்டும், எல்லாமே நல்லா சூப்பராக வந்துருக்குது. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,20,000 ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. 2.20, 2012 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன் இருக்கு.
இப்போ அடுத்த பார்க்க போகிறது ராஜ் கார்ஸில் டாடா சஃபாரி 2012 சிங்கிள் ஓனரில் இன்னைக்கு. இந்த வண்டிக்கு நம்ம ரேட் கோட் பண்ணியிருக்கிறது 3,60,000 கோட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் ரேட் தான், நேரில் வந்து பார்த்து பேசிக்கலாம். ஃபேன்சி நம்பர் பாருங்க. அடுத்த பார்க்க போகிறது ஹோண்டா சிட்டி 2006, 5 வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. மூணு ஓனரில் இருக்குது. இதுக்கு ரேட்டு 1.90 சொல்றது, பார்த்து பேசிக்கலாம். அடுத்த பார்க்க போகிறது சுமோ கிராண்டி 2011, அலாய் வீல் எல்லாமே இருக்குது. இரண்டு ஓனரில் இருக்குது. 2,70,000 சொல்லுதோம். 2010 Omni single owner, fancy number, 1.75 சொல்லுது அந்த வண்டிக்கு. அடுத்த பார்க்க போகிற வண்டி குண்டாய் i10 automatic 2011, ரெண்டு ஓனரு. இதுக்கு ரேட்டு வந்து 2,70,000 சொல்லுதும், பார்த்து பேசிக்கலாம். செவர்லெட்டு பீட்டு 2014, ரெண்டு ஓனரில் இருக்குது. 2,20,000 ரூபா. அடுத்த பார்க்க போகிற வண்டி 2011 ஸ்பார்க்கு, மூணு ஓனரில் இருக்குது. ரேட்டு வந்து இதுக்கு வந்து 1,65,000 சொல்லுதோம். ஃபிக்ஸ் ரேட் இல்லை, நெக்ஸ்ட் ரேட்டு தான், பார்த்து பேசிக்கலாம். அடுத்த 2005 சாண்ட்ரோ சிங்கு, இதுக்கு வந்து எஃப்சி எல்லாமே கரண்டில் இருக்குது. 1.25. அடுத்த பார்க்க போகிற வண்டி 2013 இயான், 2,70,000 சொல்லுது. ரெண்டு ஓனரில் இருக்குது, பார்த்து பேசிக்கலாம் ரேட்டும்.
இப்போ பார்க்க போகிற வண்டி வந்து i20 2010, மூணு ஓனரில் இருக்குது. 2,60,000 சொல்லுதோம். பார்த்து பேசிக்கலாம். ஃபிக்ஸ்டு ரேட்டு கிடையாது.
வீடியோ தொடர்ந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நம்புறேன். இங்கே காமிக்கக்கூடிய ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீசனபிளாக தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இவங்க சொல்கிற ப்ரைஸ் எதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்தால் கண்டிப்பாக நீங்கள் பேசி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வந்து வாங்கிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஃபினான்ஸ் சப்போர்ட் ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அது மாதிரி ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டுக்கு பண்ண முடியாதுங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மாதிரி டாக்குமெண்டேஷன் பொறுத்தளவுக்கு A to Z பக்காவாக பண்ணி கொடுக்குறது பார்த்தீங்கன்னா ராஜ் கார்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ டாக்குமெண்ட் ரீதியாக நேம் ட்ரான்ஸ்ஃபர் கம்பல்சரி பண்ணி தான் இது வரைக்கும் வந்து வண்டி வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் கஸ்டமராக இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு டேரெக்டாக ஒரு கார் வந்து பை பண்ணணும் ஒரு நல்ல ஒரு ஷோரூமில் அப்படின்னா நீங்கள் தாராளமாக நேரில் வந்து பாருங்க. இன்னைக்கான அப்டேட்ல ஒரு 58,000 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சிலேயே நீங்கள் வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம ராஜ் கார்ஸை வந்து CONTACT பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் இது போல தரமான குவாலிட்டியான கார் அப்டேட்டுகள் சந்திப்போம். நன்றி.